திருப்பலி முன்னுரை. அன்பு இறை மக்களே, இன்று நாம் மனமாற்றத்திற்கான தவக்காலத்தின் முதல் நாளில் கடவுளின் இரக்கத்தை பெற்றுக்கொள்ள கூடி வந்திருக்கிறோம். கடவுளின் இரக்கமாக இயேசு நம்மை தேடி வந்த நாட்களை உணர முடியாமல் தடுமாறிய நாம் இத்தவ காலத்தில் இறைவனின் இரக்கத்தை நாடி தேடவும் அறச்செயல்கள் மூலம் அன்பை வெளிப்படுத்தவும் அழைக்கப்படுகிறோம். கடவுளின் இரக்கம் என்பது குற்றங்களை மன்னித்து கனிவுடன் ஏற்றுக்கொண்டு வழிநடத்தும் தெய்வீக குணமாகும். தகுதியற்றவர்களாகிய நமக்கும் கிடைக்கக்கூடிய நிபந்தனையற்ற அன்பை நமதாக்கிக் கொள்வோம். கடவுளின் இரக்கமாக நம்மோடு நம் உள்ளங்களில் தங்கி வாழும் இயேசு நமது அவலங்களை போக்குகிறார். அவரிடம் அடைக்கலம் தேடும் அனைவருக்கும் அவரது இரக்கம் உறுதியாக கிடைக்கிறது. துன்பங்கள் மற்றும் மனச்சோர்வின் போது கடவுளின் இரக்கம் நம்மை அணைத்து பாதுகாக்கிறது. ஆம், இத்தவக்காலத்தின் முதல் நாளாகிய இன்று அன்றாட வாழ்க்கை ஓட்டத்தை நிதானித்து இறைவனிடம் திரும்புவோம். இறையருளை பெற்ற நாம் அவரோடு ஒப்புரவாவோம். இறைவேண்டல் வழி இறைவனில் இணைந்து வாழவும் நல்லுறவுடன் நம்மை சார்ந்தோருடன் பழகவும் நம் வாழ்வை புதுப்பிக்கவும் தேவையான ஆற்றலை வேண்டி இன்றைய திருப்பலியில் இணைந்து ஜெபிப்போம்.